இதய இரக்கமே இயேசுவே, இனிய நேசமே வாருமே. இதய இரக்கமே இயேசுவே, இனிய நேசமே வாருமே. உம் எல்லையில்லாத அன்பிலே நான் மெய் மறந்து நின்றேன். என்னை தோள் சுமந்த உம் அன்பிலே என் வாழ்வை கையளித்தேன். இனி எல்லாமே நீரென்று ஏங்கினேன். இதய இரக்கமே இனிய இயேசுவே, இதய இரக்கமே இனிய இயேசுவே, இதய இரக்கமே இயேசுவே, இனிய நேசமே வாருமே.
ஆண்டவரை போற்றுங்கள் மக்களினத்தாரே, நீங்கள் அனைவரும் அவரை புகழுங்கள். ஏனெனில் ஆண்டவர் நமக்கு காட்டும் மாறாத அன்பு மிக பெரியது. அவரது உண்மை என்றென்றும் நிலைத்துள்ளது. இயேசுவின் அன்பின் பிரியமானவர்களே, இன்று மாதத்தின் முதல் வெள்ளிக்கிழமை. இயேசுவின் தூய இருதய அன்புக்கு நம்மை ஒப்பு கொடுத்து செபிப்போம். ஆண்டவர் நம்மை நினைவு கூர்ந்துள்ளார். ஆமென். நமக்கு தம் ஆசியை அளிப்பார். நன்றி இயேசுவே. அன்புக்குரியவர்களே, அவரது உறவில் இயேசுவின் இருதய இரக்கத்தில் நிலைத்திருக்க வரம் கேட்டு செபிப்போம். என் கற்பாறையும் கோட்டையும் நீரே, உமது பெயரின் பொருட்டு எனக்கு வழிகாட்டி என்னை நடத்தி அருளும். திருப்பாடல் முப்பத்தி ஒன்று மூன்று. ஆண்டவரே, நான் நடக்கின்ற வழியை, பாதையை எனக்கு காட்டுங்கப்பா என்று நாம் செபிக்க வேண்டும். அப்படி செபிக்கின்ற பொழுது அவர் இதுதான் உன் வழி, இதிலே போ என்று சொல்லி கொடுத்து நம்மை நடத்துகிறவர், ஆசீர்வாதமான வழியை நமக்கு தருகின்றவர். அந்த ஆண்டவருக்கு நாம் நன்றி செலுத்துவோம். ஆண்டவர் மீது நம்பிக்கை கொள்ளுங்கள், அவரே உங்களுக்கு துணையும் கேடையுமாய் இருப்பார். நன்றி இயேசுவே. அன்புக்குரியவர்களே, ஆண்டவர் மீது நான் நம்பிக்கை வைத்திருக்கின்றேன்.
அன்பு கூறுகின்றேன். ஏனெனில் எனக்கு இறங்குமாறு நான் எழுப்பிய குரலை அவர் கேட்டருளினார். நன்றி இயேசுவே. நான் மன்றாடிய நாளில் எனக்கு அவர் செவி சாய்த்தார் என்று அவருக்கு நாம் நன்றி செலுத்துவோம். என் உயிரை சாவினின்று விடுவித்தவரே, உமக்கு நான் நன்றி செலுத்துகிறேன் அப்பா. என் கண் கலங்காதபடியும் என் கால் இடராதபடியும் பாதுகாத்தவரே, உமக்கு நான் நன்றி செலுத்துகிறேன் என்று இயேசுவின் இருதய அன்புக்கு நன்றி செலுத்துவோம். நம்மை நினைவு கூர்ந்த ஆண்டவர் அவரது உறவில் எந்நாளும் நிலைத்திருக்க செய்யக்கூடியவர். அவரது வல்லமையான அருள் பிரசனம் நம்மை தேடி வந்து மீட்கக்கூடியது என்பதை நினைத்து அவருக்கு நாம் நன்றி செலுத்துவோம். ஆண்டவர் உங்கள் முன்னே செல்லுவார். ஆமேன். இஸ்ரேலின் கடவுள் உங்கள் பின்னே பாதுகாப்பாய் இருப்பார். இசையா ஐம்பத்தி இரண்டு பன்னிரண்டு. அன்புக்குரியவர்களே, ஒவ்வொரு நாளும் என் ஆண்டவர் என்னை அன்பு செய்யும் ஆண்டவர், என்னை மன்னிக்கும் ஆண்டவர், என் மீது இரக்கம் காட்டும் கடவுள் எனக்கு முன்னே செல்லுவார். அது மட்டுமல்ல, என் பின் நின்று பாதுகாப்பாய் இருக்கும் இயேசுவின் அன்பில் நான் நிலைத்திருக்க என்னை ஒப்பு கொடுக்கிறேன் என்று நாம் செபிப்போம். அவரது அன்புக்கு நன்றி செலுத்துவோம். நெருக்கடியான வேளையில் நான் ஆண்டவரை நோக்கி மன்றாடினேன்.
வியப்பான உம் அன்பில் மகிழ்வோம் தினம். இசை என்னும் கலையால் இயல்பான கவியால் அகம் வாழும் அருளே நிதம் உந்தன் புகழ் பாடி வியப்பான உம் அன்பில் மகிழ்வோம் தினம். நன்றி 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 என்று நாவால் கூறிடுவோம். நன்மைகளாலே நிறைவுறச் செய்யும் நாதனை புகழ்ந்திடுவோம். நன்றி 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 என்று நாவால் கூறிடுவோம். நன்மைகளாலே நிறைவுறச் செய்யும் நாதனை புகழ்ந்திடுவோம். வியப்பான உம் அன்பில் மகிழ்வோம் தினம்.
நன்றி இயேசுவே. ஆண்டவர் என் பக்கம் இருக்க நான் ஏன் அஞ்ச வேண்டும்? ஆமென். மனிதர் எனக்கு எதிராக என்ன செய்ய முடியும் என்று ஆண்டவர் மீது நம்பிக்கை வைப்போம். அன்புக்குரியவர்களே, எனக்கு துணை செய்யும் ஆண்டவர் என் பக்கம் உள்ளார் என்று அவரது அன்புறவில் நிலைத்திருப்போம். அவர் நாம் அருகில் இருந்து பக்கத்தில் இருந்து பாதுகாப்பாய் வழிநடத்துவார். நன்றி இயேசுவே. ஆண்டவர் நம்மை தேடி வந்து அன்பு செய்யக்கூடியவர் என்பதைத்தான் அந்நாட்களில் சவுல் ஆண்டவரின் சீடர்களை கொன்று விடுவதாக அச்சுறுத்தி வந்தார்.
அது மட்டுமல்ல, தமஸ்கு நகரில் உள்ள தொழுகை கூடங்களுக்கு கடிதங்களை கேட்டு வாங்கினார். இவ்வாறு அவர் புறப்பட்டு சென்று தமஸ்குவை நெருங்கிய போது, ஆமேன், அங்கு ஒரு பெரிய மாற்றம் நடக்கிறது. அந்த மாற்றம் நமக்குள் வேண்டும். ஏனெனில் சவுலை ஆண்டவர் தேடி வந்து மீட்கின்றார். அதுபோல ஒவ்வொரு நாளும் நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நம்மை தேடி வரும் நல்ல ஆயனாக இருக்கின்றார். நம் அனைவரும் இயேசுவின் பார்வையில் விலைமதிப்பில்லா செல்வங்களாக இருக்கின்றோம் என்பதை மறந்து போய்விடக்கூடாது. அன்புக்குரியவர்களே, நமது தாயின் கருவில் நாம் உருவாகும் முன்பே நம்மை அறிந்துள்ள ஆயனவர். நாம் அவரை பிரிந்து எங்கு சென்றாலும் நம்மை தேடி வருகின்றார் என்று சவுலை தேடி வந்ததைப் போல. மீட்பின் வரலாற்றிலே தொடக்க மனிதர்கள் இறைவனின் எல்லையற்ற அன்பினையும் அளவில்லா அருளையும் கணக்கில்லா கொடையையும் முழுவதும் உணர்ந்து கொள்ள தவறி போனதால் பாவம் என்ற சேற்றில் விழுந்தனர். இறை அன்புறவிலிருந்து விலகி சென்றனர். தொடக்க நூல் ஒன்றிலிருந்து மூன்று. அவரது உறவிலிருந்து பிரிக்கக்கூடிய வழிகளை நாம் மாற்றி அமைக்க வேண்டும். இதைத்தான் இன்று நாம் கற்றுக்கொள்ள வேண்டும். மனம் மாற வேண்டும். மனம் மாறிய பின் புதிய வழியிலே பவுலை போல நாம் நடக்க வேண்டும். ஏனென்றால் ஆண்டவர் நம்மை அன்பு செய்கின்றார். தன் கண்ணின் கருவிழியான மனிதனை பாவ சேற்றிலிருந்து தூக்கி அவரது இரத்தத்தால் கழுவி அவரது உறவில் மீண்டும் இணைக்க அவர் பாடுபடுகின்றார். அன்புக்குரியவர்களே, நாம் ஏதோ தனிமையில் வருந்துவதாக நினைக்கின்றோம். நமது திறமைகளில் குறை இருப்பதாக உணர்கின்றோம். நமது தேவைகளை நிறைவேற்ற முடியாத சூழ்நிலைகளில் வருந்துகின்றோம். என்று சவுல் பெயர் சொல்லி அழைத்த ஆண்டவர் நாம் ஒவ்வொருவரையும் ஒவ்வொரு நாளும் அழைத்து அவரோடு இணைந்திருக்கதான் அவர் அழைப்பு விடுக்கின்றார். நமது பலத்தின் மேலும் நமது சக்தியின் மேலும் மட்டுமே நம்பிக்கை கொண்டு தன் திறமைகளை மட்டுமே கருத்தில் கொண்டு முயற்சித்த நாம் நம்மை தேடி வருகின்ற இயேசுவோடு இணைந்து வாழ இன்று ஒரு முடிவெடுப்போம். நன்றி இயேசுவே. அவர் சொல்வதை போன்று வாழ்வில் செயல்படுவோம். ஆமேன். இன்று முதல் இயேசுவோடு இணைந்து புது முயற்சிகளை மேற்கொள்வேன் என்று நாம் நினைப்போம். அவர் நம்மை ஆசீர்வதிப்பார். நன்றி இயேசுவே. அன்புக்குரியவர்களே, உன் வழியை ஆண்டவரிடம் ஒப்படைத்து விடு. அவரையே நம்பியிரு. அவரே உன் சார்பில் செயலாற்றுவார். திருப்பாடல் முப்பத்தி ஏழு ஐந்து. உன் செயலை, உன் வழியை ஆண்டவரிடம் ஒப்பு கொடுக்கின்ற போது அது ஆசீர்வாதமான செயலாய் இருக்கும். ஆமீன்.
குறுக்கு வழியில் செல்லாமல் அவர் காண்பிக்கின்ற தூய்மையான இடுக்கமான வழியாக இருந்தாலும் கூட அந்த வழியில் செல்லுகின்ற போது அந்த வழியில் வைத்திருக்கின்ற ஆசீர்வாதங்களை அவர் நமக்கு தருவார். அது மட்டுமல்ல, அந்த காரியம் வெற்றியின் காரியமாக இருக்கும். ஆமேன். உன் செயல்களை ஆண்டவரிடம் ஒப்படை, அவற்றை வெற்றியுடன் அவர் நிறைவேற்றுவார். நீதிமொழி பதினாறு மூன்று. ஒவ்வொருவரும் தவறான வழியில் சென்று கொண்டிருக்கிறார்கள். சவுலை போல எப்படியாவது பணம் சம்பாதிக்க வேண்டும், லஞ்சம், கலப்படம், தேவையில்லாத கெட்ட பழக்க வழக்கங்கள், தகாத உறவுகள், தீய பழக்க வழக்கங்களில் வாழ்ந்து கொண்டு நாம் ஆண்டவருடைய உறவை இழக்கின்றோம் என்று நாம் ஒப்பு கொடுப்போம். நம் வழியை ஒப்பு கொடுப்போம். அவரையே நம்பி இருப்போம். அவர் நமக்காக செயலாற்றுவார். சவுல் பவுலாய் மாறிய போது, மனம் மாறிய போது ஆண்டவர் அவர் சார்பில் செயலாற்றினார். அது மட்டுமல்ல, அவர் செயல்களை அப்படி ஒப்பு கொடுத்த போது அவற்றை எல்லாவற்றையும் வெற்றியுடன் அவர் நிறைவேற்றுவார். இன்று நம்முடைய வாழ்க்கையில ஏன் வெற்றி இல்லை என்றால் அவர் மீது நமக்கு நம்பிக்கை இருப்பதில்லை. அன்புக்குரியவர்களே, இன்று நமக்குள்ளே ஒரு மாற்றம் வேண்டும். அது மட்டுமல்ல, அந்த மாற்றம் ஒரு புதிய வழியிலே இருக்க வேண்டும். அப்படி இருந்தால் அவரது வல்லமையும் அருளையும் அன்பையும் நாம் நிறைவாக பெற்றுக்கொள்ள நாம் ஒப்பு கொடுப்போம். அதுவே இறைவனுடைய வல்லமையான அன்பு நம்மை ஆசீர்வதிக்கக்கூடியது என்பதை நினைத்து அவரது இரக்கத்தின் உறவில் நம்முடைய இதயத்துக்குள் இருக்கிற ஏக்கங்களை மாற்றி கொடுக்கிற ஆண்டவருக்கு நாம் ஒப்பு கொடுப்போம். நன்றி இயேசுவே, உமது அருளால் என்னை தேற்றும். எனது சதை உண்மையான உணவு, எனது ரத்தம் உண்மையான பானம். என் சதையை உண்டு எனது ரத்தத்தை குடிப்போர் என்னோடு இணைந்திருப்பார் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். அவரது உறவில் நாம் இணைந்திருக்க வேண்டும். அவரது அன்பில் நிலைத்திருக்க வேண்டும்.
நான் உன்னை முழுதும் அறிந்துள்ளேன், என் கரத்தில் உன்னை பொறித்துள்ளேன். நான் உன்னை முழுதும் அறிந்துள்ளேன், என் கரத்தில் உன்னை பொறித்துள்ளேன். முன்னும் பின்னும் என்றும் சூழ்ந்து இருக்கின்றேன், நேரிய வழியில் நாளும் நடத்திடுவேன். நான் உன்னை முழுதும் அறிந்துள்ளேன், என் கரத்தில் உன்னை பொறித்துள்ளேன்.
ஆண்டவர் நம்மை அறிந்திருக்கிற தெய்வம். சவுலை பெயரிட்டு அழைத்தது போல ஒவ்வொருவரையும் அழைக்கிற ஆண்டவர் நமது பெயரை உள்ளங்கையில வைத்திருக்கின்றார். ஏன் அஞ்ச வேண்டாம்? அன்புக்குரியவர்களே, சவுல் புறப்பட்டு சென்றபோது திடீரென வானத்திலிருந்து தோன்றிய ஓர் ஒளி அவரை சூழ்ந்து வீசியது. அவர் தரையில் விழ, சவுலே சவுலே, ஏன் என்னை துன்புறுத்துகிறாய் என்று தம்மோடு பேசும் குரலொன்றை சவுல் கேட்கின்றார். இதுதான் முக்கியம். இயேசுவின் குரலை, பேசும் குரலை நாம் கேட்க கற்றுக்கொள்ள வேண்டும். அதற்கு அவரது மாட்சிமையின் ஒளி நம்மை சூழ்ந்திருக்க வேண்டும். அன்புக்குரியவர்களே, தூய்மையான ஒளி சவுலை சூழ்ந்த போது அவர் தரையில் விழுந்தார். அப்படி என்றால் அவர் இதுவரை செய்த பாவத்தின், பலவீனத்தின், தீமையின் இருக்கிற எல்லாவற்றிலும் விழுந்து கிடக்கிற நிலை. ஆமீன். அது வீழ்த்திய நிலை. அந்த மாட்சிமையின் ஒளி அவருக்குள் வந்ததும் அந்த பாவத்தை வீழ்த்துகின்றார். அப்பொழுது பேசும் குரல் ஒன்றை கேட்கின்றார். அதுபோல ஒவ்வொரு நாளும் ஆண்டவருடைய குரலை கேட்டு அவருடைய குரலின்படி நடக்க வரம் கேட்போம். அதற்கு அவர், ஆண்டவரே நீர் யார் என்று கேட்கின்றார். அதற்கு ஆண்டவர், நீ துன்புறுத்தும் இயேசு நானே என்று சொல்லுகிறார். ஆக நாம் அடுத்தவரை வாழ்த்துகின்ற போதும், ஆசீர்வதிக்கின்ற போதும், நன்மை செய்கின்ற போதும் அவர் நமக்கு ஆண்டவருக்கு நன்மை செய்கின்றோம், அன்பை காட்டுகின்றோம். அடுத்தவரை நாம் துன்புறுத்துகின்ற போது அது அடுத்தவரை அல்ல, இயேசுவை துன்புறுத்துகிறோம். எனவே நாம் பாவம் செய்கின்ற போதெல்லாம் உறவிலே, உள்ளத்திலே, இயேசு கிறிஸ்துவின் அன்பிலே நிலைத்திருக்காத போதெல்லாம் அவரை தான் நாம் துன்புறுத்துகிறோம். நாம் செய்கின்ற நல்லதும் அவருக்கு தான், நாம் செய்கின்ற தீமையும் அவருக்கு தான் செய்கிறோம். எனவே நமது வழியை மாற்ற மனமாற்றம் அடைவோம். மகிமையின், மாட்சிமையின், அருளின், ஒளியின், வார்த்தையின் வல்லமை நமக்குள்ளே சூழ்ந்திருக்க பாவத்திலே விழுந்து, அது மட்டுமல்ல, எழுந்திருக்கின்ற போது அவர் குரலை கேட்கின்ற பிள்ளைகளாக மாற நாம் ஒப்பு கொடுப்போம். நன்றி இயேசுவே, உமது இரக்கம் நிறைந்த அன்பு, உமது வல்லமையான அன்பு அன்று சவுலோடு பேசியது போல ஒவ்வொரு நாளும் நான் பேச எனக்கு வல்லமை தாரும் அப்பா, உமது வல்லமையான அபிஷேகம் என்னை நிரப்பட்டும் ஆண்டவரே என்று மனதார செபிப்போம். இயேசு கிறிஸ்துவின் அன்பு, இயேசு கிறிஸ்துவினுடைய அருள் நம்மை நிரப்ப வல்லது. அது மட்டுமல்ல, அவரது குரலை கேட்கின்ற பிள்ளைகளாக மாற இன்று நாம் சிறப்பாக வரம் கேட்போம். நன்றி இயேசுவே, உமது இரக்கம் நிறைந்த அன்பு என்னை ஆசீர்வதிக்கட்டும் அப்பா.
என்னை அச்சுறுத்துகின்ற குரல், உன் வாழ்க்கை முடிந்து போய்விட்டது என்னை பலவீனப்படுத்துகிற மனிதருடைய குரல், உறவுகளுடைய குரல், இதெல்லாம் என்னை அலைகழிக்கின்ற நேரம் ஆண்டவரே, பயந்து போகிறேன், நடுங்குகிறேன் என்று உம் குரலை மட்டும் கேட்டு சவுலை போல தன் வாழ்க்கை முழுவதும் உமக்கு அர்ப்பணித்ததை போல இன்று என் வாழ்விலே ஒரு மாற்றம் நடக்க என்னை முழுவதும் உமக்கு அர்ப்பணம் செய்ய எனக்கு உதவி செய்யுங்கப்பா. உமது குரல் என் இதயத்துக்குள் இருக்க என்னை ஆசீர்வதியும் என்று தீமையினுடைய குரல் என்னை அணுகாதபடி, நான் கேட்காதபடி உம் குரலை மட்டும் கேட்டு வாழ வழிகாட்டும்.
நான் இயேசுவின் குரலை கேட்டதும் என் வாழ்வினை தந்தே முழுவதும் என் யாவுமே இயேசுவின் சொந்தமே, என் பாக்கியமே என்றும் நான் இயேசுவின் குரலை கேட்டதும் என் வாழ்வினை தந்தே முழுவதும். ஹல்லேலூயா.
நன்றி, நன்றி இயேசுவே. ஆண்டவரது குரலை கேட்டதும் சவுல் தன்னை முழுவதும் அர்ப்பணம் செய்தார். அதுபோல ஒரு உருமாற்றம் நமக்குள்ளே நடக்க நாம் ஒப்பு கொடுப்போம். நன்றி இயேசுவே. அன்புக்குரியவர்களே, ஒரு விதையானது அதன் தோலினை சிதைத்து வெளிவந்தால்தான் செடியாகி பலன் தர முடியும். கார்மேகம் மழை மேகமாகி கீழே விழுந்தால்தான் பூமியை குளிர்வித்து பலன் தர முடியும். அதுபோல இயேசுவும் கடவுள் என்ற தன் நிலையை விட்டு மானிடராக இந்த உலகிற்கு வந்ததால் தான் நமக்கு மீட்பு கிடைத்தது. இல்லையேல் நாம் கிறிஸ்துவர்கள் என கூறிக்கொள்ள முடியுமா? முடியாது. எனவே ஆண்டவரது உறவில் நிலைத்திருப்போம். காற்றால் மேலே அடித்து செல்லப்பட்ட கரும் புகை மேகத்தை பார்த்து இப்படி சொன்னது, நானும் உன்னை போல மேலே இருக்கிறேன், உன்னை போல நிறமும் உருவமும் உண்டு, நானும் மேகம் என்று பெருமையாக தன்னை பற்றி சொன்னதாம். மேகம் கடகடவென சிரித்துவிட்டு மழையாக கீழே இறங்கியது. மண்ணை நனைத்தது, மக்கள் உள்ளங்களை மகிழ்வித்தது.
நனைந்து சிலிர்த்த பூமி சொன்னது, பெருமை மேலே ஏறுவதில் இல்லை. ஆமேன். மேலே ஏறுவதில் இல்லை, கீழே இறங்குவதில் தான் இருக்கிறது என்று. அன்புக்குரியவர்களே, நாமும் ஆண்டவரைப் போல தாழ்ச்சியோடு அருளோடு ஒளியோடு வாழ்வோம். இந்த உலகில் வியப்புக்குரிய செயல் எது என்ற வினாவிற்கு இன்று இறந்தவரை பார்த்து நாளை இறக்கப் போகிறவர்கள் அழுவதுதான் என்று பதில் வந்ததாம். அன்புக்குரியவர்களே, இந்த உலகத்தில் நமது வேலை முடிந்தவுடன் நாம் இறக்கத்தான் வேண்டும். நாம் வந்த இடத்திற்கே மீண்டும் சென்று விடுவோம். இதுதான் இயற்கை நீதி. இறப்பை யாராலும் எவற்றாலும் தடுக்க முடியாது. எனவே இருக்கும் வரை நன்மை செய்து நல்லவர்களாக வாழ முயற்சிப்போம். இன்றைய சிந்தனை: பிறரது துன்பங்களை துடைக்கும் நல்ல மனம் என்னிடம் உள்ளதா என்று நாம் சிந்திப்போம். இன்று நாம் செபிக்கக்கூடிய ஜெபம் என்னவென்றால், ஆண்டவரே, என் நாவுக்கு காவல் வைத்திருளும் அப்பா, என் இதழ்களின் வாயிலில் காவலாளியை வைத்திருளும், என் இதயத்தில் தீயது எதையும் நாட விடாதையும், தீச்செயல்களை நான் செய்ய விடாதையும் ஆண்டவரே, தீச்செயல் செய்யும் மனிதரோடு என்னை சேர விடாதையும், அவர்களோடு இனிய விருந்தினை நான் உண்ண விடாதையும் என்று நாள் முழுவதும் இயேசுவின் இருதய அன்பை நோக்கி செபிப்போம். திருப்பாடல் நூற்றி நாற்பத்தி ஒன்று மூன்று நான்கு. எனவே தீமை எதுவும் நம்மை அணுகக்கூடாது, அதை நாம் நாடக்கூடாது. அதுதான் இயேசுனுடைய அன்பு நமக்கு பாதுகாப்பு தரக்கூடியது. எனவே அவரது இரக்கத்தை கேட்டு செபிப்போம். நன்றி இயேசுவே. அன்புக்குரியவர்களே, ஆண்டவரது வழி நமக்கு நிறைவான வழியை, முறையான வழியை, ஆசீர்வாதமான வழியை நமக்கு தரும். அவர் காண்பிக்கிற வழியில் நாம் நடந்தோம் என்றால் அது நம்முடைய உள்ளத்திற்கு மகிழ்ச்சியை தரும். எனவே அவரது இரக்கம் நம்மை சுற்றி சூழ்ந்திருக்க ஒப்பு கொடுப்போம். நன்றி இயேசுவே. நான் உனக்கு அறிவு புகட்டுவேன் என்று சொன்னவரே, உமது இரக்கத்திற்கேற்ப இறங்கி என் மீது கண்ணோக்கி உமது அன்பை உணர்ந்து வாழ நான் நடக்க வேண்டிய வழியை காட்டுவேன் என்று சொன்ன அருள் என்னை நடத்துவதற்காக நன்றி என்று நம்மை ஒப்பு கொடுப்போம். நம்முடைய எண்ணங்களை அவர் அறிவார். நான் போகும் வழியை அவர் அறிவார். யோபு இருபத்தி மூன்று பத்து. பிரியமானவர்களே, அது தூய்மையான வழியில் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் என்றால் ஆண்டவர் நமக்கு வைத்துள்ள அதிக ஆசீர்வாதமான நிலையில் நம்மை நடத்துவார். எனவே நாம் போகும் பாதை அவர் அறிவார். அந்த ஆண்டவருக்கு நம்மை முழுவதும் ஒப்பு கொடுப்போம். நன்றி இயேசுவே.
செபிப்போம். மலைகளை நோக்கி என் கண்களை உயர்த்துகின்றேன், எங்கிருந்து எனக்கு உதவி வரும்? விண்ணையும் மண்ணையும் உண்டாக்கிய ஆண்டவரிடமிருந்தே எனக்கு உதவி வரும். ஆமேன். நன்றி இயேசுவே. அவர் என் கால் இடராதபடி பார்த்து கொள்வார். நன்றி இயேசுவே. என்னை காக்கும் அவர் உறங்கிவிட மாட்டார் என்று அவர் மீது நாம் நம்பிக்கை வைப்போம். நன்றி இயேசுவே. என்னை பாதுகாக்கிறவர், என் அருகில் இருப்பவர், எனக்கு துணை செய்கிறவர், என்னோடு இருக்கிறார் என்று நம்பிக்கை வைப்போம். இதோ இஸ்ரவேலை காக்கின்றவர் கண்ணயர்வதும் இல்லை, உறங்குவதும் இல்லை. ஆண்டவரே என்னை காக்கின்றார். ஆமென். அவர் என் வலப்பக்கத்தில் உள்ளார். ஹல்லேலூயா. நன்றி இயேசுவே. அவரே எனக்கு நிழலாவார் என்று சொல்லுவோம். அவர் துணை.
எங்கிருந்து எனக்குதவி வரும் என்று ஏங்குகின்றேன், நான் ஏங்குகின்றேன். எங்கிருந்து எனக்குதவி வரும் என்று ஏங்குகின்றேன், நான் ஏங்குகின்றேன். எங்கிருந்து எனக்குதவி வரும் என்று ஏங்குகின்றேன், நான் ஏங்குகின்றேன்.
நன்றி இயேசுவே. ஆண்டவர் உம்மை எல்லா தீமை நின்றும் பாதுகாப்பார். அவர் உம் உயிரை காத்திடுவார். நீ போகும்போதும் உள்ளே வரும்போதும் இப்போதும் எப்போதும் ஆண்டவர் உம்மை காத்தருள்வார் என்று இயேசுவின் இருதயத்தின் அன்பின் மீது நம்பிக்கை வைத்து நம்மை ஒப்பு கொடுத்து செபிப்போம். ஆமேன்.